தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாளையொட்டி மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் முதல்வரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக கமல்ஹாசன் அவர்கள் தன்னோட எக்ஸ் தள பக்கத்தில், நாளை பிறந்தநாள் காணும் தமிழ்நாடு முதல்வர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர், என்னுடைய அருமை நண்பர் மு.க. ஸ்டாலின் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட காலம் வாழ்ந்து மக்கள் பணியாற்ற வேண்டுமென இன்று நேரில் சந்தித்து வாழ்த்தினேன். தமிழக மக்களும் தமிழ் மொழியும் தமிழர் பண்பாடும் பல்வேறு நெருக்குதல்களுக்கு ஆளாகும் காலத்தில் தன் முன்னோர்களைப் போலவே தமிழ்நாட்டை காக்கும் காவல் அரணாக உருவெடுத்திருக்கிறார் ஸ்டாலின். மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன், வாழ்க பல்லாண்டுன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தன்னோட பிறந்த நாளை கொண்டாட உள்ள நிலையில பல்வேறு அரசியல் தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்திச்சு வாழ்த்திய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. அடுத்ததாக இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் கிங்ஸ்டன் பட விழாவில் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாரு. கமல்ஹாசன் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. என்னோட கம்பெனி ஆரம்பித்து இந்த படத்தோட முதல் ஷாட் நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னேன். முதல் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனார். ரொம்ப நன்றி கமல் சார். எவ்வளவோ படங்கள் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிற காசு எல்லாமே சினிமாவில் தான் போடுறீங்க. இந்த மாதிரி புது தயாரிப்பாளர்களுக்கும் வந்து முதல் ஷாட் எடுத்து கொடுத்துட்டு போனதுக்கு ரொம்ப நன்றி சார்னு பேசியிருக்கிறாரு.